அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத். இன்னைக்கு தராவில பதினெட்டாவது ஜுஸ் ஓதப்பட்டுச்சு. அதில் கடைசி இரண்டு ஆயத்துல சூரத்துல் ஃபுர்கான் ஓதப்பட்டுச்சு. அந்த சூரத்துல் ஃபுர்கான்ல அல்லாஹ் தாலா இபாதுர் ரஹ்மான் அப்படின்னு அறுபத்தி மூணாவது ஆயத்துல ஆரம்பிக்குது. அல்லாஹ்வுடைய அப்து எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். உலக மக்கள் எல்லாமே அல்லாஹ் படைச்ச ரப்பு, அல்லாஹ் படைச்ச மக்கள் தான். ஆனா அல்லாஹ் பிரத்யேகமா சொல்லும்போது என் அடியார் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அல்லதீன எம்சோன் அலா லவ்லி ஹவுனா, ஒரு பதினோரு பன்னெண்டு தன்மைகள் அல்லாஹ் சொல்றான். அவங்க பூமியில தன்மையா நடப்பாங்க அப்படின்னு. இப்போ ஒரு ம ஒரு தந்தைக்கு நாலு பிள்ளை இருக்குன்னு சொன்னா அதுல ஒருத்தர் மட்டும் நல்ல நம்ம சொல்ற விஷயத்த செஞ்சுன்னு சொன்னா நீதான்ப்பா என் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மத்தவங்கலாம் புள்ள இல்லையா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி அல்லாஹ் தாலா என் அடியார் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படிப்பட்டவங்க சொன்னா பூமியில தாழ்வா பணிவா நடப்பாங்க. அவங்க யாராவது இதா ஹாத்தமுல் ஜாஹிலூன்னு யாராவது மடையர்கள் அவங்கள்ட்ட எதனா சொன்னாங்கன்னு சொன்னா அவங்க காலு சலாமா சலாம் சொல்லி அந்த இடத்த கடந்து போயிடுவாங்க, அதுக்கு தர்க்கம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு பதினோரு தன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க ஜினா செய்ய மாட்டாங்க, அவங்க பொய் சத்தியம் அல்லாஹ் மேல சத்தியம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிக்கிட்டே வரான். கடைசியா ஒரு பன்னெண்டாவது தன்மை அல்லாஹ் சொல்லும்போது அவங்க இப்படி துவா செய்வாங்களாம். என்னன்னு சொல்ல, ரப்பி ஹபுலி, யா அல்லாஹ் என் குடும்பத்தை எனக்கு கண் குளிர்ச்சி ஆக்கு. அல்லாஹ் அந்த சூரத்துல ஃபுர்கான் எழுபத்தி நாலு ஏதாவது அல்லாஹ் சொல்றான், வல்லதீன யகூலுன ரப்பனா ஹபுலனா மின் மின் அஸ்வாஜினா வ துர்ரியத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ் எங்கள் மனைவியிடமும் எங்கள் சந்ததி, என் மனைவியும் என் சந்ததியும் எங்களுக்கு கண் குளிர்ச்சி ஆக்கு, இன்னும் அவர்களுக்கு நான் அவர்களுக்கு முத்தகீன்களை வழிகாட்டி ஆக்கு அப்படின்னு துவா செய்வாங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா கண் குளிர்ச்சி அப்படின்னு சொல்றான். கண் குளிர்ச்சினா என்னன்னு சொன்னா, அதாவது ஒருத்தரை பார்த்து நமக்கு சந்தோஷமாகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கண் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அசல்ல எங்கெல்லாம் கண் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுதோ அது நம்ம பார்வையில குளிர்ச்சி மட்டும் இல்ல, கல்பு குளிர்ச்சி ஆகிறதுக்கு பேர் தான் கண் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளம் சந்தோஷப்படுறதுக்கு பேர் தான் கண் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அசல்ல வெளியில மட்டும் உன்னை பார்த்தா சந்தோஷமா இருக்குப்பா, ரொம்ப திருப்தியா இருக்கா அப்படின்னு சொல்றது அது சந்தோஷம் கிடையாது. உள்ளம் சந்தோஷப்பட்டாதான் கண்ணுல அந்த குளிர்ச்சி தெரியும். அப்படி இல்லைன்னு சொன்னா முனாஃபிக், சும்மா உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு, வெளியில ஒண்ணு பார்த்தா சந்தோஷப்படுறமா, நிம்மதியா இருக்குப்பா, சந்தோஷமா நீ வந்தது ரொம்ப சந்தோஷம், எதிர்பார்த்தது அப்படி உள்ள வெளியில சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வேற வஞ்சகம் வச்சிருப்பாங்க. இது அசல் கிடையாது. உள்ளமும் சந்தோஷப்படணும், கண்ணும் குளிர்ச்சி அடையணும். இப்ப கண் குளிர்ச்சின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த கண் குளிர்ச்சி வார்த்தையில அல்லாஹ் நிறைய விஷயத்த பொதிந்து வச்சிருக்கிறான். இப்ப குர்ஆன்ல நம்ம சிந்தித்து பார்த்தோம் சொன்னா அல்லாஹ் எங்க எங்கெல்லாம் கண்ணு குளிர்ச்சியை சொல்றான்னு சொன்னா ஒரு அஞ்சு இடத்துல அல்லாஹ் சொல்றான். மொத்தமே கண்ணு குளிர்ச்சின்னு சொல்லி அஞ்சு இடத்துல அல்லாஹ் சொல்ல வரான். முதல் இடத்துல இப்ப இந்த நம்ம ஓதனம் இல்லையா சூரத்துல் ஃபுர்கான்ல இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அதாவது என் குடும்பத்தையும் என் மனைவியும் என் சந்ததியும் எனக்கு கண் குளிர்ச்சி ஆக்குற அல்லாஹ் அப்படின்னு துவா செய்யுது. குடும்பத்தை பார்த்தா கண் குளிர்ச்சி ஆகணும், நம்ம சந்ததியை பார்த்தா நம்ம கண் குளிர்ச்சி ஆகணும். அதுதான் குடும்பம், அதுதான் மனைவி என்பதை அல்லாஹ் சொல்றான். இது முதல் விஷயம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், சூரத்து சஜிதால, அதாவது இருபத்தி ஒன்னாவது சூரா இருபத்தி ஒன்னாவது ஜூஸ் வரும் இல்லையா? அப்ப அல்லாஹ் சொல்றான், என்ன அடியார்கள் எப்படிப்பட்டவன் சொன்னா, ததஜாஃபா ஜுனூபும் அனில் மலாஹி எதுன ரப்பஹும் ஹௌஃபும் வ தமஆ. அதாவது நடு நடு ராத்திரியில, அதாவது எழு தஹஜ்ஜுத் தொழுவாங்க. தஹஜ்ஜுத் தொழுவலன்னு சொன்னா அவங்க அவங்க இடுப்பு எலும்பு விலா எலும்பு அவங்க தூங்க விடாதான். எழுப்பி அல்லாஹ்வோட பயத்துல அச்சத்துல எழுந்து தக்பீர் கட்டி தொழுவாங்க. அவங்க என் அடியார்கள் என்பதாக சொல்ல வந்துட்டு அல்லாஹ் சொல்றான், வலா தஅலமுசும், அவங்க அறிய மாட்டாங்க. இந்த தஹஜ்ஜுத் இரவுல வணங்குறாங்க தெரியுமா, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி அவங்க எப்படிப்பட்ட வெகுமதின்னு சொன்னா அவங்களுக்கு மறுமையில அல்லாஹ் அது கண்குளிர்ச்சி தருவான் என்பதாக சொல்றான். இப்படி தஹஜ்ஜுத் தொழுவதை பத்தி அல்லாஹ் சொல்ல வரான். இது ரெண்டாவது இடம். மூணாவது நாலாவதும் ஒரே இடத்துல அல்லாஹ் சொல்றான். சூரத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லும் போது, மூசா அலை நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு தடவை முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை தெளிவா பார்த்தோம். அதுல மூசாவுடைய அந்த ஆசியாமா கண் மூசா அந்த குழந்தைய கை எடுத்த உடனே குரத்தை ஐநிலி வள, இந்த குழந்தை ஃபிரௌன்ட்ட சொல்றாங்க, இந்த குழந்தை எனக்கும் கண் குளிர்ச்சி உங்களுக்கும் கண் குளிர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது ஒரு இடம். அப்ப ஆக மூசா சொல்றான், எனக்கெல்லாம் ஃபிரௌன் சொல்றான், இந்த குழந்தை எனக்கெல்லாம் கண் குளிர்ச்சி உனக்கு தான் கண் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி தூக்கி வளர்க்குறாங்க. வளர்த்து வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது எல்லா குழந்தையும் கொன்னான். ஊர்ல உள்ள ஆண் குழந்தை எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்தான். நான் அல்லாஹ்வோட ஏற்பாடு மூசா மட்டும் கொல்லல, மூசா அல்லாஹ் காப்பாத்திட்டான். மூசா ஊர் மக்கள் உள்ள குழந்தையெல்லாம் அல்லாஹ் கொல்ல வச்சான். ஒரு பைத்தியக்காரன் சொன்னா உன் ஆட்சிக்கு அழிவு காலம் வருதுன்னு சொன்னதை இந்த ஃபிரோன் பைத்தியக்காரன் கேட்டு எல்லாத்தையும் கொண்டுட்டே வந்தான். ஆனா அல்லாஹ் மூசாவை காப்பாத்தினா, மூசா தான் கோட்டையிலே ஃபிரோனோட கோட்டையில அல்லாஹ் வளர வச்சான். மூசாவுக்கு கை குழந்தையா இருக்குது, எந்த தாயுடைய பாலும் அந்த குழந்தை ஏத்துக்கல. மூசா குழந்தையா இருக்குன்னு ஏத்துக்கல. அல்லாஹ் தஆலா தன்னுடைய சொந்த தாயை மூசாவுடைய அம்மாவை அரண்மனைக்கு வர வச்சு பால் கொடுக்க வச்சா அந்த குழந்தை அந்த பாலை தாயுடைய பாலை குடிச்சிச்சு. அப்ப அந்த தாய் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, கரு கை தகர்ற ஐனுஹா, உனக்கு கண்ணு குளிர்ச்சியாக வேண்டி உன் குழந்தை உங்கள்கிட்ட கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த இடம் முதல் இடம், இப்ப நைட்ல தர தஹஜ்ஜுத் தொழுகை பத்தி அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது இடம் மூசாவுடைய ம ஃபிரௌன் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாமா சொன்னது. மூணாவது இடம் மூசாவுடைய தாய் சொன்னது. இது மூணாவது இடம். நாலாவது இடம் சல்லாசம் பத்தி அல்லாஹ் சொல்றான், சல்லாசம் மனைவிமார்கள் சல்லாசம் கண் குளிர்ச்சியா இருந்தாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த மாதிரி நாலு இடம். அஞ்சாவது இடம் இப்ப நம்ம பார்த்த இடம். ஆக அல்லாஹ் தஆலா இந்த அஞ்சு இடத்துல கண் குளிர்ச்சி என்பதாக சொல்றான். கண் குளிர்ச்சி என்ன அர்த்தம் சொன்னா, கணவனை பார்த்தா மனைவிக்கு கண் குளிர்ச்சி வரணும், மனைவி பார்த்தா கணவனுக்கு கண் குளிர்ச்சி வரணும். அதுதான் உண்மையான குடும்பம். இல்ல எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு போனாலே டென்ஷன் ஆகுதுங்க, வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை, நான் இங்கே இருந்துருக்கேன்னு சொல்லி சில பேர் பள்ளிவாசல்ல இருப்பாங்க, சில பேர் கடை வீதியில டீ கடையில உட்காந்துருப்பாங்க, அரட்டை அடிப்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு போனாலே ஒரு ஹிம்சை, ஒரே தலைவலி அப்படின்னு சொன்னா அது குடும்பமே கிடையாது. ஆனா அல்லாஹ் குர்ஆன் என்ன தெரியுமா சொல்றான், லி தஸ்குனு இலைஹா, உங்களுக்கு வீட்டுல உங்க மனைவி வச்சு நான் சந்தோஷம் வச்சிருக்கேன் அல்லாஹ் சொல்றான், மன நிம்மதி வச்சிருக்கேன்னு சொல்றான். ஆனா நம்ம வீட்டுக்கு போனாதான் தலைவலி வருது, டென்ஷன் வருதுன்னு சொன்னா நல்ல குடும்பம் இல்லைன்னு அர்த்தம். ஒரு மனைவி எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி ஹதீஸ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹுக்கு அடிப்படை அஞ்சு வேளை தொழுகணும், நோன்பு வைக்கணும், கணவனுக்கு கட்டுப்படணும். நாலாவது மூ நாலாவது விஷயம் அவங்க கணவன் அழைச்சா பதில் தரணும். அஞ்சாவது கணவன் உடமை பாதுகாக்கணும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஐந்து விஷயத்தை ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அந்த மாதிரி கணவனுக்கு மனைவி இடத்துல கண் குளிர்ச்சி நான் சொன்னா, நீ உண்ண நீ உண்டால் அவளுக்கு உண்ண கொடு, நீ உணை உடை உடுத்தினா அவளுக்கு உடைய கொடு, அவளை கெட்ட வார்த்தை கொண்டு பேசாத, அவளை திட்டாத, அவளுக்கு மேல வெறுப்பு இருந்தா நாலு செவுத்துக்குள்ள வீட்டுக்குள்ள மட்டும் வெறுப்பை காட்டி வெளியில போன் பண்ணி உன் நண்பர்கிட்ட வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது, வாட்ஸ்அப்ல அதை மற்றவங்கள்ட்ட சொல்லுது, ஃபோன் பண்ணி சொல்லுது, அவ சரியில்லை மச்சான், அவளை எதனா பண்ணணும் அப்படின்னு மற்றவங்கள்ட்ட குறை சொல்றது, இதெல்லாம் கூடாது. வீட்டுக்குள்ள வெறுப்பு இருக்கும், ஆனா வெளியில காட்டக்கூடாது என்பதாக சொல்றாங்க. இதுதான் அசல உண்மையான குடும்பம். இப்போ என்ன சொல்ல வரணும்னு சொன்னா, ஐயா அல்லாஹ் அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், என்னுடைய குடும்பத்தை கண் குளிர்ச்சி ஆக்கணும். குடும்பம் கண் குளிர்ச்சி ஆகணும்னா நீங்க முதல்ல சரியா இருக்கணும். நம்ம சரியா இருந்தா நம்ம மனைவி சரியா இருப்பா, ஆக நம்ம சரியா இருந்தா நம்ம பிள்ளைங்க சரியா இருப்போம். அதுதான் உண்மையான குடும்பம். நம்ம மட்டும் தொழுதா போதும், நம்ம ஃபஜ்ர் தொழுது நம்ம தொழுதுதான் குடும்பம் எப்படியா போதும்னு சொன்னா அது உண்மையான அசல தந்தா கிடையாது. நீங்களும் சில பேர் சொல்லுவாங்க மகன்கிட்ட, நான் தானே ஓதல, நீயாச்சும் ஓதுடா, நீயாச்சும் தொழுவு போடானா, மௌத்தா போற வரைக்கும் அவன் தொழுக மாட்டான், அவன் ஓத மாட்டான். நீங்க ஓதுனாதான் அவன் ஓதுவான், நீங்க தொழுதாதான் அவன் தொழுவான். நான் தான் எனக்கு தான் ஒண்ணும் தெரியாம வீணா போயிட்டேன், நீயாச்சும் படிடா அப்படின்னா உலக விஷயத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா தீன்ல அப்படி கிடையவே கிடையாது. நீங்க ஓது குரான் எடுத்து ஓத ஆரம்பிங்க, குரான் ஓத தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எடுத்து பாருங்க, உங்களை பார்த்து உங்க மகன் ஓத ஆரம்பிப்பான். நீங்க தக்பீர் கட்டி பள்ளிவாசல் தொப்பி போட்டு தொழு பள்ளிவாசல் வாங்க சொன்ன உடனே எடுத்து இப்படி ஒரு நாலு எடுத்து வைங்க, நான் பள்ளிவாசல் போறேன்னு சொல்ல உங்க பின்னாடியே உங்க பிள்ளை வருவான். நீங்க சொல்லி கொடுத்து தீன் வளர்க்கறதை விட உங்களை பார்த்து தான் தீன் வளரும். நீங்க சரியா இருந்தா உங்க குடும்பம் சரியா இருக்கும். நீங்க சரியா இல்ல, நான் தான் வீணா போயிட்டு நீ படி படினா கடைசி வரைக்கும் அவன் படிக்கவே மாட்டான், ஓத மாட்டான், தொழுகு போக மாட்டான். அதுதான் அல்லாஹ் சொல்ல வரான், வஜ்ஜலில் முத்தகீன் இமாமான்னு சொன்னா முத்தகீன்களுக்கு நீ இமாமா ஆக்கு அப்படின்னு சொன்னா அர்த்தம் சொன்னா உங்க குடும்பத்தை முத்தக்கினாலுக்கு அதுக்கு நீங்க வழிகாட்டி ஆகுங்க என்பதாக சொல்றாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை கட்டுறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தா கடைசி வரைக்கும் கேட்கல, துவா செஞ்சுட்டாங்க. ரப்பி லா ததர் மின் அர்லி காஃபிரன் தையாரா, ஒரு காபிரும் விட்டுறாதே அல்லாஹ், எல்லாத்தையும் அழிச்சுது என்பதான் நூஹ் துவா செய்ய அல்லாஹ் கட்டளைதான் கப்பல் செய், நூஹே ஒரு கப்பலை செய்யுன்னு சொல்றாங்க. கப்பல் செய்யறாங்க. அந்த கப்பல்ல ஈமான் கொண்ட எல்லாம் ஏறிக்கிட்டாங்க. அப்ப கடைசியா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மூணு பிள்ளை பிறக்குது. அதுல ரெண்டு பிள்ளை ஈமான் கொண்டாங்க, முஸ்லீம் ஆயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் முஸ்லீம் ஆகல, தாயோட பேச்சுக்கு வழி தவறி போயிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வந்திருப்பா கப்பல் ஏறிப்பா, வெள்ளம் வர போகுதுப்பா அப்படின்னு. ஆஹ் நான் மலை மேல ஏறிப்பேன், எனக்கு நான் காப்பாத்திப்பேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கடைசி கப்பல் ஏறும்போது சொன்னாங்க, ரப்பி இன்னமின் அகலி, அவன் என் குடும்பம் எல்லாம் அவனை காப்பாத்தினான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நூஹே உனக்கு எந்த விஷயம் பத்தி தெரியல, அதை பத்தி பேசாத, அவன் குடும்பம் கிடையாது. அவன் எப்போ இஸ்லாம் ஆகலையோ காஃபிராலும் முஸ்லீம் ஆகலையோ அவன் உன் குடும்பம் கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால நம்ம முஸ்லீம் நம்ம மட்டும் தொழுத போதனா பார்த்தாது, குடும்பத்தை தொழுவ சொல்லணும். கடைசி அல்லாஹ் வெள்ளத்தை கொண்டு வந்தா மலை மேல எல்லாத்துக்கும் டோட்டலா உலகத்தையும் டோட்டலா அழிச்சிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல ஏறினவங்க தவிர டோட்டலா உலகத்தை அழிச்சு திரும்ப அல்லாஹ் அவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல உள்ளது மட்டும் திரும்ப இஸ்லாம் பூமி உலகத்தை மக்கள் பரம்பரை ஏற்படுத்தினார் என்பதாக வரலாறு. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விஷயம் நான் சொன்னா நம்மளும் தொழுகிறோம், குடும்பத்தை தொழுவோம், அதுதான் அசல் கண் குளிர்ச்சி. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பத்தை கண் குளிர்ச்சி ஆக்கணும், நம்மளும் தொழுதி பிறரை தொழ சொல்லி அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.